Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோயிலுக்கு அங்கே போயிருக்காங்க ஊருக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அபிக்கு சாமி வர மாதிரி வந்து காமிச்சு முரளியை பார்த்து இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணியிருக்கல, அதனால் வந்து நீ 50 சவுக்கடி வாங்கணும் பூசாரிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியை அருள்வாக்கு தர மாதிரி வந்து கொடுத்தோன்னே இவரும் வந்து சவுக்கெடுத்து 50 அடி போடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க செம ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அபியும் அனுவும். இதை பார்த்து செம்மையாக சிரிச்சிட்டு இருக்காங்க, எங்களே ஏமாத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் தனியாக போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு குத்தாட்டமே போடுற மாதிரி வந்து டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு செம்ம ஃபன் என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராகவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அபி இது மாதிரி உருண்டு பிறண்டு சாமியை இது சுற்றி வருவாங்களோ கோயிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவருக்கும் சொல்லியிருக்காங்க, உன்னால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு அந்த அளவெல்லாம் குத்தி இது பண்ணுற மாதிரி வந்து ரெடி பண்ணுறேன் இந்த மாதத்துக்குள்ளேயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னும் செம ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரும் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றுற மாதிரி கோயிலை சுற்றி உருண்டு வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. மஞ்சள் தண்ணியில் ஊற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு அக்னி சட்டி எடுக்கிற மாதிரி வந்து வேண்டுதல் சொல்லியிருக்காங்க போல். செம்மையாக வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நல்லது தான், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் subscribe பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இவரும் சைலண்டாக பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு. கோயில் ஃபங்க்ஷனும் கிராண்டாக போயிட்டுருக்கு. மறக்காம பாருங்கள், கமெண்ட் பண்ணி subscribe.